அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். நேற்று எம்ஜிஆரினுடைய தத்துவ கொள்கைக்குரிய பாடல்கள் பார்த்தோம். இன்று கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள். இன்றைய அனுபவ மொழிகள் என்னன்னு பார்ப்போம். தனி ஒரு மனிதனுக்கும் நல்ல சிந்தனை முறைகள் இருந்தால் ஜனநாயகத்தின் பாதையே வேறாக இருக்கும். அதனால்தான் தன்னை அண்டி வந்தவர்கள் சிந்திக்காதபடி பார்த்து கொள்ளும் பொறுப்பு தலைவனின் பெரும் பொறுப்பாகி விடுகிறது. எந்த தத்துவத்தின் மீது ஜனநாயகம் நிறுவப்பட்டதோ அந்த ஜனநாயகம் உண்மையிலே மக்களுக்காக ஆனது. தர்மத்துக்காக உருவான சட்டங்களை வளைத்து கொண்ட வக்கீல்களைப் போல தர்மத்தை காக்க உருவான ஜனநாயகத்தை தங்கள் வழிக்கு திருப்பிக் கொண்டார்கள் பல அரசியல்வாதிகள். மக்களுக்காக தலைவர்கள் என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை. ஆனால் தலைவர்களின் வாழ்வுக்காக மக்கள் என்று ஆகிவிட்டது ஜனநாயகத்தின் நடைமுறை. சில மனிதர்களுக்கு பொது வாழ்க்கையில் பைத்தியம். பலன் இருக்கிறதோ இல்லையோ லட்சியம் லட்சியம் என்று வெறிபிடித்து அலைகிறார்கள். பலர் உழைக்க சிலர் பிழைப்பதுதான் பொது வாழ்க்கை என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த மண்ணில் புரட்சி சித்தாந்தம் எடுபடவே எடுபடாது. ஏழை பரம தரித்திரனாகவும் கொழுத்த பிரபுத்துவம் ஆதிக்க சக்தியாகவும் எங்கே விளங்குகிறதோ அங்கேதான் புரட்சி நடக்க முடியும். ஊசலாடும் நடுத்தர வர்க்கம் சாத்வீகமான சத்தியாகிரகத்திற்கு கூட தயாராக இருக்காது. புரட்சி வேறு, வன்முறை வேறு. குறிப்பிட்ட ஒரு சிலரோ கட்சிக்காகவோ கட்சியோ தூண்டிவிட்டு நடப்பது வன்முறை. அதாவது சிலர் தங்களுடைய சுயநலத்திற்காக கட்சியில் இருக்கின்ற தொண்டர்களை தூண்டிவிட்டு செய்யக்கூடியது வன்முறை. ஒரே நேரத்தில் ஒரே உணர்வோடு எங்கும் எழுவது புரட்சி. வன்முறை என்பது ஆங்காங்கே தலைதூக்கி பின்பு தூண்டியவனையே பழி வாங்கிவிடும். புரட்சி தோற்று போனாலும் புகையாகவே கிடந்து மீண்டும் நெருப்பாகிவிடும் என்று அரசியல் தத்துவ கருத்துக்களை இந்த பகுதியில் சொல்கின்றார். கருத்துக்களையும் இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.